தமிழ்செல்வி உங்கள் அண்ணன் என்னை வந்து காலையில் நிறைய ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போயிட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து யூடியூப்பில் நினச்சி நிற்க மாட்டேனா சொல்லிட்டார். அவர் சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். கோவிந்த் ப்ரோ எப்படி இருக்கீங்க? அவரெல்லாம் கோச்சிட்டு கார் எடுத்துகிட்டு கோ கோவிந்தா கோவிந்தான்னு கிளம்பிட்டார். ஒரு மணி நேரம் ஆச்சு. உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். ஆனால் சளிக்கு பிடிக்குமே என்ன சேர்த்து. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவர் கோவிந்தா கோவிந்தான்னு இன்னத்துக்கு திருப்பதி ஆண்டவர் தாண்டி போயிருப்பார். யார் சொன்னது ராஜ்மா? என்னது யார் சொன்னது? திடுப்புன்னு வந்து யார் சொன்னது? பழைய சோறு, அது பேர் என்ன என்னமோ ஊறுகாய் வத்தல்லாம் சாப்பிட்டேன் நீ தானடா சொன்ன. சரவணா உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். எனக்கு பிடிக்கும். ஆனால் சளிக்கும் பிடிக்கும். அதனால தான் சாப்பிட்றதில்ல. வெஜிடபிள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி பண்ணால் தயிர் பச்சடி பண்ணுவோம். அப்புறம் அரிசி பருப்பு சாதம் பண்ணால், தக்காளி சாதம் பண்ணாலும் செய்வோம். உண்மையைத்தான் சொல்லுவேன், பொய் சொல்ல ராஜியக்கா. ஐயோ அது நடக்கக்கூடாதே. இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், கேட்டுக்கிறேன். செல்விமா வாஸ் மெசேஜஸ் என்னம்மா அது? இல்லை இல்லை யூடியூப்பில் நினச்சிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. நீ யாரோ சொன்னீங்களே அதான் யாருன்னு கேட்கிறேன். சரண் தான். கோவிந்தராஜ் சிரிக்கிறாரு. ஆமாம் கோவிந்தராஜ் கோவிந்தா கோவிந்தான்னு கிளம்பிட்டாருன்னு சொன்ன. நான் எதற்கு கோபித்து கொள்ள போக வேண்டாம்? அதான் நீங்கள் கோபமில்லாத கோமாதா. ஐயோ ஒரு ரைமிங்காக இருக்கட்டுமேன்னு சொன்னேன். சும்மா சொன்னேன். நீங்கள் கிளம்பி அரை மணி நேரம் கழிச்சு வந்து உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. விவி ஃப்ரெண்ட் வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்டா? எப்போ உங்கள் யார் உங்கள் ஃப்ரெண்டா? சரி. ஹாய் கோவிந்த் ப்ரோ, சாப்பிட்டீங்களான்னு கௌதம் கேட்குறாரு. ரெண்டு பேரும் கௌதம். அவர் கோவிந்தராஜ், இவர் வந்து கௌதம். எங்கள் அண்ணன் பேர் வந்து க அண்ணன் பையன் பேர் கௌதம்னு வச்சோம். ஆனால் யாருமே கூப்பிட்றதில்ல. கோவிந்தராஜ் அண்ணா வணக்கம் அண்ணா. நான் அண்ணான்னு கூப்பிடவா? சாப்பிட்டேன் கௌதம் ஃப்ரெண்ட். நூடுல்ஸ் நூடுல்ஸா? இந்நேரத்தில் நூடுல்ஸா? நூடுல்ஸ்லாம் சாப்பிட்டா கோவிந்தராஜ் அது வந்து எப்போ சாப்பிடணும் அப்படின்னா, இப்போ ஓகே லன்ச் டைமில் சாப்பிட்றீங்களா, அது வந்து டைஜஷன் ஆகி உங்கள் குடலை விட்டு முழு கழிவு வெளியேகிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் எடுக்கும். ஒன் டைம் நூடுல்ஸ் சாப்பிட்டா. அப்போ பதினஞ்சு நாளும் அதோட மாவுச்சத்து அந்த களிம பொருள் வந்து வயிற்றுக்குள்ளே தங்குச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ அதனால் வர்ற பாக்டீரியாஸ் எவ்வளோ இருக்கும். வயிறு வலி வரும், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னு சொன்னால் நிறையா சைடு எஃபெக்ட் கொண்டு வரும். நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க. மைதாவில் உற்பத்தி பண்ண பொருள்.
கௌதம் அண்ணா சாப்பிட்டீங்களா? சரண்மகாவுக்கு வணக்கம் சொல்லியிருக்காரு. சரண் அண்ணா சொன்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் ராஜ்மா. ஆமாம், நான் அதை தான் நான் ஒத்துக்கிறேன், ஃபீல் பண்ணுறேன். சரண் சொன்னால் அது க கண்டிப்பாக இருக்கும்ன்ட்டு. எப்போதும் ஒரே மாதிரி இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி உள்ளவரோ அப்படியே ஒரே மாதிரி இருக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இல்லை மீடியா என்றால் வர வேறு வழி பார்த்து கொண்டு போங்க. ஹாய் பிபி வில்லேஜ் ப்ரோ. ஐயோ ப்ரோ இல்லை சிஸ்டர் தமிழ்ச்செல்வி. இப்போ சொல்கிறேன் ஐடி நேம் மாற்றுமா, நீ பொண்ணா பையனான்னு எல்லாருக்கும் சந்தேகம் வரும்னு சொன்னால் கேட்குறியா? அவங்க வந்து Tamilselvi B B village seventy five. ஆமாம் ஆமாம் சரண் அண்ணா சொல்வது உண்மை சொல்கிறாங்க. மறுபடியும் ஒரு மெசேஜ் டெலிட்டு. வணக்கம் கௌதம் அண்ணா சொல்லியிருக்காங்க தமிழ்ச்செல்வி. மக்கு சிஸ்டர் நான் காலையில் சாப்பிட்டேன். நூடுல்ஸ் என்ன பண்ணுறது, அதான் கிடைக்குது. அதுக்கு மக்கு சிஸ்டரா? நான் மக்கு தான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லுமா? மைதா சாப்பிட்டோம்னா அது டைஜஷன் ஆகி அது மலக்குடலுக்கு வர்றதுக்கு பதினஞ்சு நாள் எடுத்துக்கும். அப்படியே இருக்கும் ச செரிமானமாகாமல் மைதாவோட பொருள். ஏன்னா அது வந்து இது மாதிரி பிசின் மாதிரி. அதை சொன்னால் நம்மளை மக்கா. உண்மையை சொல்கிறவங்கெல்லாம் மக்கு தான் போல். நான் சொன்னது உண்மை என்றால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரெக்டு. லைக்கும் பண்ணுறேன், கமெண்ட்டும் பண்ணுறேன், ஷேரும் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுறேன்.